வணக்கம். என் குருநாதர் திருவடிகள் சரணம். இன்னைக்கு வீடியோ எடுக்கவே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் தூங்கிட்டேன், கொஞ்சம் டயர்டாக இருந்தது, தூங்கிட்டேன். நம்ம சேனல் ETD ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிலிருந்து உங்கள் இந்துமதி பேசுகிறேன். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இது 5வது நாள் நான் வீடியோ போடுறேங்க. நான் ஃபஸ்ட்டு நாள் வீடியோ போட்டது என்ன விஷயம்னா, நான் என்னோடய வயசையும் என்னோடய அனுபவத்துலேயும் நான் வந்து சுகர் பற்றி குறைக்கிறத பற்றி போட்டிருந்தேன். அதாவது மெடிசன் ஒரு பயம், ஒரு 500 பக்கம் சுகர் ஏறிடுச்சு, மனசுக்குள்ளார ஒரு பயம், பல வியாதிகளோட தொடர்பில் வந்து நான் ஏற்கனவே நடுங்கிட்டு இருக்கேன். என் குழந்தைங்கள விட்டுட்டு நம்ம போயிட்டா அதுங்களோட நிலமை என்ன, அப்படி அதுக்கு பயப்பட தேவையில்லை. நம்ம இல்லாட்டி குழந்தைங்கள பார்த்துக்க கடவுள் இருக்கிறாரு. இருந்தாலும் ஒரு தாயாக அப்படி ஒரு பயம் எனக்குள்ளார இருந்துச்சு. அந்த பயமே வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துச்சுங்க. அதுலேயே இன்னும் கொஞ்சம் சுகர் ஏறி போயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மெடிடேஷன் எல்லாம் பண்ணி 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 என் குழந்தைங்களுக்காக நான் வாழணும், இந்த சமுதாயத்துக்காக நான் ஏதாவது பண்ணிட்டு போகணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்வத்தில் நான் என் உடற்பயிற்சி, தியானம் இதெல்லாம் நான் செஞ்சு சுகரை குறைச்சேன். அது வந்து மற்றவங்களுக்கு என்னைய போல் யாராவது இருந்தால், அப்படி ஒரு வேளை இருந்தால் தன்னம்பிக்கை இல்லாமல் அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். உங்கள்கிட்ட இதை நான் அடிக்கடி சொல்கிறேன். நான் மற்றபடி நான் டாக்டர் கிடையாது, நான் வந்து ஒரு பேஷண்ட்டுன்னே வச்சுக்கோங்க. அந்த பேஷண்ட்டு ஒரு தன்னம்பிக்கை தரேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து யூடியூப் சேனலில் வந்து எனக்கு அனுபவம் கொஞ்சம் கம்மி. அதனால் இந்த லைட்டிங்கு, அப்புறம் வந்து நான் பேசுகிற ஸ்டைலு, அப்புறம் இதெல்லாம் வந்து கொஞ்சமாக இப்போ தான் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். அதனால நான் ஏதாவது உங்கள் மனசை காயப்படுத்துகிற மாதிரி ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். அப்புறம் வந்து இன்னொன்று என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, நேற்று போட்ட வீடியோ எல்லாத்துக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்து, முக்கியமாக கிரிட்டாக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவள் எனக்கு நிறையா ஐடியா சொன்னாங்க, அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லலை. அப்புறம் வந்து நான் நேற்று பேசி முடிக்கிறப்ப வந்து முதல் நாள் வந்து சாரி டைவர்ட், இப்படி தான் டைவர்ட் ஆகிடுவேன். முதல் நாள் வந்து என்னை பற்றியும் என் நோயை குறைக்கிறது பற்றியும் சொன்னேன்னா, ரெண்டாவது நாள் என்ன சொன்னேன்னா, மருந்து, அதாவது வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம், அது கூட ஆவாரம்பூ, நவாப்பழ கொட்டை பவுட்ரு, இது எல்லாமே வறுத்து பொடி இது ரெண்டு மட்டும் லாஸ்ட்டாக சொன்ன ரெண்டு மட்டும் நான் பவுடராக வாங்கிக்கிட்டேன். இந்த மிச்ச மூணுமே நானே வறுத்து ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஃபைபர் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதை நான் கண்டுபிடிச்சேன். அதை எதனாலன்னா மலச்சிக்கல் அந்த ப்ராப்ளத்தினால சுகருக்கு மெயினாக அதை கவனிச்சுட்டே இருக்கணும் நம்ம. அது நம்ம வயிறு வந்து அப்செட் ஆகும், அதை கவனிச்சுட்டே இருக்கணும். அப்போ அதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன்னா, சோம்பு எனக்கு கொஞ்சம் சோம்பு எடுத்து வாயில் போட்டுக்கிட்டு சப்பிட்டு அப்படியே இது பண்ணேன்னா எனக்கு அந்த டைஜஷன் ப்ராப்ளம் சரியாகும் என் உடம்புக்கு. அதை நான் என்ன பண்ணிட்டேன்னா இந்த மருந்துலேயும் ஒரு 50 கிராம் ஆட் பண்ணிக்கிட்டேன். மற்றதெல்லாம் நான் 100 எடுப்பேன். இந்த ஆவாரம் பூவும் அப்புறம் வந்து இந்த கடைசியாக சொன்ன சோம்பும் 50-50 கிராம் எடுத்துக்குவேன். நீங்கள் இதை தனிப்பட்ட முறையில் ட்ரை பண்ணாதீங்க. நான் வர ஞாயிற்றுக்கிழமை நான் டாக்டர்கிட்ட பாபா கோயில் நான் சொன்னேன் இல்லைங்களா, அங்கே டாக்டர் வருவாங்க, மாதம் மாதம் இலவசமாக மருந்து தர்றாங்க. எனக்கு நிறையா பேர்த்துக்கு தர்றாங்க. என்னைய மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு நான் அங்கே போய் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவேன். ஏன்னா எனக்கு என்னோட உடம்பு ஒன்று, இன்னொன்று வந்து எனக்கு ஆகிற செலவுன்னு பார்த்தீங்கன்னா காய்கறியில் நான் நிறைய செலவு பண்ணிக்குவேன், பழங்களில் செலவு பண்ணிக்கிறேன். அப்புறம் மெடிசன் வந்து அவங்க தர்றாங்க, இலவசமாக தர்றாங்க, அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அந்த காசுக்கு வந்து நான் வேறு ஏதாவது உணவுக்கு, என் உணவுக்காகவோ இல்லை மற்றவங்க உணவுக்காகவோ நான் அதை கொடுக்கவும் செய்கிறேன். அதனால தான் அதுங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த டாக்டரு எனக்கு கைராசியானவர், நிறைய பேரை வந்து நல்லாக்கியிருக்காரு. புகழேந்தின்னு சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு, அதனால தான் அந்த டாக்டர்கிட்டே போகிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான எந்த டாக்டரோ, உங்கள் மனசுக்கு எந்த ஹாஸ்பிட்டல், நிறையா ஹாஸ்பிட்டலு கோயம்புத்தூர்லேயும் இருக்குது, எல்லாமே இருக்குது, உலகம் ஃபுல்லாக இருக்குது. உங்கள் இடங்கள்ல இருக்கிற நீங்கள் நான் இப்போ வந்து சுகருக்குன்னு போடுறேனே தவிர, நீங்கள் வந்து பெரிய வியாதி, என்ன பெரிய வியாதியாக இருக்கட்டுங்க, அது எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட்டு 30%. அப்புறம் அதாவது மெடிசன் 30%. நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும், அது ஒன்று. அப்புறம் வந்து உடற்பயிற்சி 30%, உணவு கட்டுப்பாடு 30%, நம்ம தன்னம்பிக்கை 10%, 100% ஆச்சுங்களா? அப்போ கரெக்டாக ட்ரீட்மெண்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. நீங்கள் இதை வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். நீங்கள் 100% மருந்தே எடுத்தாலும் ஒர்க் அவுட் ஆகாது, மருந்து அவாய்ட் பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகாது, உடற்பயிற்சி மட்டும் செஞ்சாலும் பலம் இருக்காது உடம்புல, சாப்பாடு மட்டும் சாப்பிட்டாலும் உடம்புல கொழுப்பு அது இது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாமே வந்து நீங்கள் பார்த்து பண்ணணும்னா எல்லாமே சரி சமமாக இருக்கணும், ஈக்குவலாக இருக்கணும். அதனால் அந்த மருந்து நானே தயாரித்து இப்போ சாப்பிட்டு தான் நான் குறைச்சிருக்கேன். ஏன்னா என்னால் அது பஸ் ஏறி அந்த அந்த கோயிலுக்கு நான் டூ வீலரில் போவேன். 30 கிலோமீட்டர் என் வீட்டிலேருந்து டூ வீலரில் போயிட்டுருந்தேன். எனக்கு இந்த கை நரம்பெல்லாம் பாதிச்சிருந்ததுனால வண்டி ஓட்ட முடியறதில்ல. இப்போவும் எனக்கு பேக் பெயின் இருக்கிறனால வண்டி ஓட்ட முடியறதில்ல. அதனால் என்னென்னா நான் வந்து பஸ்ஸில் போவேன். எனக்கு இங்கேருந்து பஸ்ஸு வசதி இருக்குது. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதம் வர மாதம் இருந்து அது எடுத்துக்குவேன். அப்புறம் இன்னொன்றுங்க, டெஸ்ட்டு கரெக்டாக டெஸ்ட் எடுத்துக்கணுங்க. எனக்கு அருமையான ஒரு டெஸ்ட்டு எடுக்கிற ஒரு இது இருந்தது. முதல்ல நான் அந்த கோயில் பக்கமே தான் குடியிருந்தேன். அங்கே வந்து கார்த்தி அப்படின்னு எங்கள் கோயிலுக்கு வந்து ஸ்பான்சர் அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கி தருவார் இலவசமாக. அவரோட போய் மாதம் மாதம் நான் எடுத்துக்குவேன் டெஸ்ட்டு. அப்புறம் தான் நான் விட்டுட்டேன் இதெல்லாம். அப்புறம் இப்போ வந்து தொடர்ந்து நான் எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இது ரத்தனபுரியில் இருக்குது. தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் யாரும் இல்லைனாலும் உங்களால் முடியும் அப்படின்னா உங்கள் பக்கத்தில் அக்கம் பக்கம் உள்ள வயசானவங்கள இந்த டெஸ்ட்டு இந்த மேடம் வந்து வீட்டுக்கே எடுக்கிறாங்க. காந்திபுரத்தில் எந்த பக்கம் எங்கே இருந்தாலும் அவங்க வீட்டுக்கே வந்து இந்த டெஸ்ட்டு எடுத்துடுறாங்க. நம்பரு வேணால் நாளைக்கு உங்களுக்கு நான் அந்த அங்கேயே போயிட்டும் கூட நாளைக்கு அவங்கக்கிட்டேருந்து பேச வைக்கிறேன். அந்த நம்பரெல்லாம் உங்களுக்கு நான் இது பண்ணுறேன். அதாவது இந்த நான் இருக்கிற பகுதி காந்திபுரம், அந்த பகுதியில் இருக்கிற மக்களை யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்கள ரொம்ப நல்ல டைப்புங்க அந்த அக்கா. உங்கள் வீட்டுக்கே வந்து எடுப்பாங்க. வயசானவங்களுக்கு அவங்க கொண்டு போய் கஷ்டப்படுத்தணுன்னே இல்லை, அவங்களே வந்து அவங்க எடுக்கிறாங்க அந்த லேபு மூலமாக. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, டெஸ்ட்டு மாதம் மாதம் எடுத்துக்கோங்க. அப்புறம் HbA1c கரெக்டாக சுகர் இருக்கிறவங்க 3 மாதத்துக்கு ஒரு தடவை கரெக்டாக எடுத்துக்கோங்க. அப்புறம் உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி நல்ல உடற்பயிற்சி எக்கச்சக்கமாக யூடியூப்லேயே இருக்குது. அதில் உங்களுக்கு என்ன முடியுமோ அது செய்யுங்க. உடற்பயிற்சிங்கிறது யோகாவும் வரும், மூச்சு பயிற்சியும் வரும். இது மூணுமே சேர்ந்தது தான் நான் சொல்கிறேன். உடற்பயிற்சின்னு ஒரே வார்த்தையில் சொல்கிறேன். இந்த மூணுமே சேர்ந்து பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த சோழியன் புஷ்அப் இருக்குது பார்த்தீங்களா, அது செலவே இல்லாதது, ரொம்ப ஈஸி. அதை கண்டிப்பாக பண்ணுங்க. இது நான் வந்து 4வது வீடியோவில் கொடுத்துருக்குறேன், லாஸ்ட்டாக வீடியோவில் அதை நீங்கள் பண்ணுங்கள். அப்புறம் வந்து உணவு சார்ந்து கட்டுப்பாடு வேணுங்க. நெக்ஸ்ட் வீக்கு எல்லாமே வந்து நான் சாப்பாடு ஐட்டம் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு காட்டுறேன். ஏன்னா இந்த உணவில் வந்து சாம்பார்னு போட்டிங்கன்னா 100 வித சாம்பார் வரும்.
யூடியூப்பில். அப்புறம் என்னன்னாலும் சரிங்க, ஒரு துவையல் போடுங்க, நூற்றுக்கணக்கான துவையல் வரும், எல்லாமே வருது. நான் வந்து என்னால் நான் என்ன யூஸ் பண்ணுறேனோ அது உங்களுக்கு நான் சஜஷன் மாதிரி போடுறேன், செஞ்சும் காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சமையலை நீங்கள் ஃபாலோ பண்ணி அது செய்யுங்க. இல்லைன்னா நிறையா யூடியூப்பில் இருக்குது. நான் ஏன் இது வந்து யூடியூப்பில் வந்து முறையான டாக்டருங்களை நான் இன்றைக்கி ஒரு லிங்க் தரப்போகிறேங்க. ஏன்னா எனக்கு இன்றைக்கி வீடியோவுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுத்ததே அந்த அவரோட பேச்சு. அவர் ஒரு டாக்டர் இன்டர்வியூ அப்படிங்கிற ஒரு சேனலு. நான் ரொம்ப குழம்பி போயிட்டு இருந்தேன் இன்னைக்கு. என்னடா என்ன போடுறது, நம்ம என்ன நியூட்ரிஷனா இல்லை டாக்டரா என்ன போடுறதுங்க அப்படி யோசிக்கிறப்ப அவர் வந்து இந்த மெடிசனை பற்றி இதை பற்றி எல்லாம் அழகாக விளக்கமாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறையா ஃபுட்டு சம்மந்தமாக நிறைய டாக்டர் சொல்லியிருக்காங்க. அவங்க ஒவ்வொன்னோடதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் தரேன். ஏன்னா வேலைக்கு போகிறவங்களுக்காக மட்டும். இப்போ என்னைய மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க தேடி பார்த்து உங்களுக்கு தகுந்த பழக்க வழக்கம், உங்களுக்கு தகுந்த உடற்பயிற்சி, உங்களுக்கு தகுந்த சாப்பாடு, உங்களுக்கு தகுந்த டாக்டரோட கான்டாக்டு அந்த மாதிரி போய்க்கோங்க. இப்போ வேலைக்கு போயிட்டு வர்றாங்க, வீட்லேயும் வேலை பார்க்கணும், அப்புறம் குழந்தைங்கள பார்க்கணும், அப்படி இருக்கிறவங்களுக்கு அவசரமாக தேட முடியாதவங்களுக்கு என் சேனல் மூலமாக நான் எனக்கு தெரிஞ்சவங்கள நான் அந்த இதில் தர்றேன். தியானத்துக்கும் தர்றேன். ஏன்னா அதுவும் நம்மளுக்கு நிறைய யூஸ் ஆகும். அப்புறம் மன அமைதி வேணுங்க, அதுக்காக தான். அப்புறம் இந்த இதெல்லாம் தர்றேன் இல்லைங்களா, அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் வந்து இன்றைக்கி என்ன சொல்ல வந்தேன்னா, நேற்று லிங்க்கு கொடுத்துருந்தேன் இல்லைங்களா, என்னென்னா நான் வந்து இப்படி தாங்க எனக்கு தேடி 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 நான் ஒரு அதுலேயே ஒரு 15 நாள் ஆக்கிட்டேன். அதுக்குள்ளாரையே 500 பக்கமே ஏறி இருக்கும். நான் 497 HbA1c 4.2 14.2. அப்போ பயத்துலேயே இன்னும் கொஞ்சம் ஏறிடுச்சு. அப்படியே படுத்து 10 நாள் அவ்வளோதான் அவுட்டு. என்ன எந்திரிக்கவும் முடியல, தண்ணி குடிக்க கூட எந்திரிக்க முடியல. அப்புறம் இப்படியே யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் இப்படி இருக்கக்கூடாது, நம்ம வந்து கடவுள் வந்துங்க, எங்கள் குருநாதர் சொல்லுவார், எத்தனையோ 80,000க்கும் மேலே உயிரினம் இருக்கான் இந்த உலகத்தில். அத்தனை உயிரினமும் நம்ம பிறப்பெடுத்து அப்புறம்தான் இந்த உடல் கிடச்சிருக்கான். இந்த உடலை வந்து தப்பாக பயன்படுத்தக்கூடாதுங்க, வீணாக்கிடவும் கூடாது. அந்த உடலை வந்து நம்ம இந்த சமுதாயத்துக்கு நம்ம நன்மை பண்ணுறோமோ இல்லையோ, நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நன்மை. அவங்க ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம வீட்டில் உள்ளவங்களே ஏற்றுக்க மாட்டாங்க. ஏட போகாமா உன்னோடது பூமர் ஆண்டி மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களே சொல்லும் என்னைய. நான் வந்து பூமர் ஆண்டி தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நான் வந்து நல்லது மட்டுமே தான் சொல்லுவேங்க. என் எதிரியாக இருந்தாலும் என் விரோதியாக இருந்தாலும் நல்லது மட்டும்தான் அவங்களுக்கு சொல்லுவேன். அவங்க ஏற்றுக்கிறதோ ஏற்றுக்காததோ அவங்களோட விருப்பம். அப்புறம் வந்து நான் அதெல்லாம் யோசித்து அப்புறம் தான் நான் படுத்துக்கிட்டே என்னால் செய்ய முடிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, படுத்துக்கிட்டே யூடியூப் நோண்டுவேன். இப்படி இப்படின்னு விரல் வலிக்கும், இருந்தாலும் இப்படி இப்படி இப்படின்னு. எங்கள் பாப்பாட்ட சார்ஜ் பண்ணி குடுசாமி சார்ஜ். அப்புறம் அந்த ஹெட்செட் வச்சுருந்தேன், ஹெட்செட்டை போட்டுக்குவேன், இப்படியே கேட்டுட்ருப்பேங்க. ஒரு நாள் ஃபுல்லாக கூட கேட்டுட்டு இருந்திருக்கேன். ஆனால் இடையில எந்திரிச்சு ஏதாவது ஒரு கஞ்சி கிஞ்சியாவது வச்சு குடிச்சிருவேன், என் பிள்ளைக்கும் கொடுத்துருவேன். அவளுக்கு என்ன பிடிக்குமோ அவளுக்கு முட்டை அது இதெல்லாம் வேக வச்சு கொடுத்துருவேன். நான் வந்து வெஜிடேரியனாக ஃபுட்டு தான் எடுத்துக்கிறேன் ஒரு 3-4 வருஷமாக. அதுக்கு முன்னாடியும் வந்து நான் அவ்வளோவெல்லாம் நான்வெஜ்ஜு எடுக்க மாட்டேன். எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுப்பேன், அளவாக எடுப்பேன், அவ்வளோதான். அப்புறம் வந்து இந்த மாதிரி யோசிச்சு இப்படியே பண்ணிகிட்டே இருக்கிறப்ப தான் ஆயிரக்கணக்கான வீடியோவில் நல்லது சொல்லியிருக்காங்க, எல்லா டாக்டரும் நல்லது சொல்லியிருக்காங்க. எல்லாம் இந்த பூமரு டைம் இல்லை அப்படி இப்படின்னு நம்ம கேட்குறதே இல்லைங்க. நானே கேட்கல இவ்வளோ நாள். அப்புறம் தான் பார்த்தேன், சரி கடவுள் நம்ம எதுக்கோ ஒருக்காக காரணத்துக்காக தான் நம்மளை பொழைக்க வச்சுட்டே இருக்காரு. நான் பல இதில் சாக வேண்டியவ, நானே தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி நான் பல விஷயங்கள்லாம் எங்கள் வீட்டில் நடந்திருக்கு. ஆனால் நான் வந்து ஏன்னா அது அப்படி ஒரு தப்பை நான் பண்ணவே மாட்டேன், வாழ்நாளில் பண்ணவே மாட்டேன். கொஞ்சம் பயம், தற்கொலை பண்ணிக்கிறதுல ஒரு பயம் இருக்குங்க. கழுத்தில் தூக்கு மாட்டி செத்தா நாக்கு வெளியில் வந்துடும், அது ஒரு பயம். தண்ணிக்குள்ளே விழுந்தா எனக்கு நீச்சல் தெரியும், சின்ன குளத்துல ஆற்றுல விழுந்தா பொழைச்சி நானே வந்துடுவேன். கடலில் கொண்டு என்னை நான் தற்கொலை பண்ணிக்க போனேன்னா பெரிய மீன் வந்து என்னை கடிச்சிருமோன்னு பயம். இதான் ஓவர் திங்கிங். அப்புறம் என்னென்னா இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் யோசிச்சு பார்ப்பேன். மாத்திரை தின்னோம்னா வயிறெல்லாம் எரியும், குடலை வர புளி தண்ணி கண்ட தண்ணியெல்லாம் வச்சு வயிறை க்ளீன் பண்ணுவாங்க விஷம் கிசம் கொடுத்தோம்னா. அப்புறம் இப்படியெல்லாம் நான் யோசித்து பார்த்துருக்கேன். நீங்கள் யோசிக்காதீங்க. ஆனால் நான் செய்ய மாட்டேன் அந்த தப்பெல்லாம். நான் வந்து சொல்கிறேன், வலி தாங்க முடியாமையோ மனசு வேதனை தாங்க முடியாமையோ நான் அப்படி யோசிச்சிருக்கேன். அது தப்பான செயல், கேவலமான செயலுங்க. அதை செய்ய அதுக்கு பதிலாக பிச்சையை எடுத்துடலாம், பிச்சை எடுத்துட்டு சாப்பிட்றலாங்க. அந்த மாதிரி நான் வந்து அப்படியும் என் ஆசிரமத்தில் நான் 3 வருஷம் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுட்டு நான் உயிர் வாழ்ந்திருக்கேன். எதுக்குன்னா அப்பவும் எனக்கு உடல்நிலை முடியாமல் இருக்கும். ஆனால் நான் ஒரு நேரம் சமைச்சிருவேன், 2 நேரம் சமைச்சிருவேன். என் ஆசிரமத்தில் போய் கூட்டி அப்புறம் வந்து இந்த காயெல்லாம் வெட்டி கொடுத்துட்டு வந்து சாப்பிட்டு வரேன். அப்போ உழைப்பு தான், பிச்சை எடுத்துலாம் சாப்பிடல, உழைச்சி சாப்பிட்ருக்கேன். ஏன்னா என் குருநாதரே உழைச்சி தான் சாப்பிட்றாரு இப்போ வரைக்கும். அவருக்கு ரொம்ப முடியாதுங்க இப்போ. உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன். எனக்கு வந்து நான் அடிக்கடி பாபா என் குருவை பற்றி நான் சொல்லிகிட்டே இருக்கேன் இல்லைங்களா, அவங்க பேர் சொல்லவே மாட்டாங்க. நான் கண்டிப்பாக அவங்க யாருன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க நிம்மதியை நான் கெடுக்க மாட்டேன். என் வாயிலேருந்து குருங்கிற வார்த்தை மட்டும்தான் வரும். அப்புறம் அந்த அந்த அவர் இருக்கார் இல்லைங்களா, அவர் காலடியில் நம்ம போய் விழுந்தாலே என்னோட எல்லா நோயும் கிளென்சிங் ஆகிடும். இது வந்து கண்கூடா எனக்கு நடந்திருக்கு. பல்லு வலி ஒரு தடவை வந்திருக்கு, எனக்கு நல்லா இருக்கு. எனக்கு நல்லா நான் அடுத்த நிமிஷம் என் குருநாதருக்கு வந்திருக்கு. இது வந்து அபூர்வமானவங்க அவங்கெல்லாம். அப்புறம் வந்து அப்படி நம்ம வந்து இருக்காங்க இந்த உலகத்தில் வந்து அப்படிப்பட்ட சித்தர் நிலை அடைஞ்சவங்களும் இருக்காங்க. நம்மளும் நான் தியானம் பண்ணுறப்பையும் எனக்கும் சில இதெல்லாம் காட்டும். ஆனால் அதெல்லாம் நான் வந்து ஒரு சாதாரண ஆள், அதனால் அதெல்லாம் நான் சொல்லிக்கவே விரும்பலை. ஏன்னா நான் ஒரு நாள் செய்வேன், ஒரு நாள் செய்ய மாட்டேன். என் மனசை பொறுத்து அவங்க என்னை வந்து பார்த்துட்டு போவாங்க. அதாவது குரு வந்து உடம்பு அங்கே இருக்கும், அவங்களோட உணர்வு என்கிட்ட வந்து பார்த்துட்டு போகும், என்னைய பார்த்து செக் பண்ணிட்டு போகும். அது நான் உணர்ந்திருக்கேன். அப்புறம் கணக்கம்பட்டி அப்பா, எனக்கு அது ஒரு வீடியோவே இருக்குது, நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் ரொம்ப மனசுடைஞ்சப்ப கணக்கம்பட்டி அப்பா பட்டாம்பூச்சியாக வந்தார். நான் பூச்சியாவெல்லாமா வருவாங்க இவங்கெல்லாம், நான் என்னமோ சொல்கிறாங்க இந்த வீடியோவில் பொய்ன்னு நினச்சாங்க. ஆனால் ஒரு நாள் அப்படி வந்தாருங்க, அபூர்வமாக இருந்ததுங்க அது. அந்த வீடியோ என்கிட்ட இருக்குது, நான் அதை உங்களுக்கு தரேன். இதெல்லாம் எதுக்குன்னா அப்படி ஒரு தற்கொலை எண்ணம் வர்றப்ப நம்பிக்கைக்காக நான் தரேன். உங்கள் தெய்வம் உங்களுக்கு கை கொடுக்கும். அல்லாவாக இருந்தாலும் இயேசுவாக இருந்தாலும் நான் எல்லா சாமியும் கும்பிடுவேன். ஏன்னா நான் சர்ச்சு பக்கம் வழியாக போயிட்டுருக்கேன், எனக்கு திடீர்னு எனக்கு வயிறு வலிக்குது, பயமாக இருக்குது அப்படின்னா அப்போ நான் இயேசுவை தான் கும்பிடுவேன். அங்கே போய் இப்போ இது எப்படிப்பட்டதுன்னா, இப்போ எங்கள் அப்பா வந்து என்னை காப்பாற்றுவார். நான் எங்கள் மாமா வீட்டுக்கு போயிருக்கேன். அப்போ எங்கள் மாமாவை தானே நான் கேட்க முடியும், மாமா மாமா வயிறு வலிக்குது வா மாமான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் தெய்வங்களும். ஏன் சாமி உன் சாமின்னு பிரிக்கவே பிரிக்காதீங்க, எல்லாருமே ஒன்று தான். அப்புறம் இன்னொன்று வந்து இந்த நான் வந்து சொல்ல வந்ததே மறந்துட்டேன் பார்த்தீங்களா. இது ஒரு வியாதி தான், இது வந்து தியானம் பண்ணி தான் குறைக்கணும் இதை. என்னன்னா சாப்பாடு சாம்பார் அது இதுன்னு சாப்பிட்டுட்டு இருந்த எனக்கு ஒரு 3 மாதமாக புரோட்டீன், ஃபைபர், நான் எழுதி வச்சுக்கிட்டேன் அன்றைக்கி, கார்போஹைட்ரேட், விட்டமின்ஸ், மினரல்ஸ், அதாவது புரதம், நார் சத்து, மாவு சத்து, தாதுக்கள், உப்பு, அப்புறம் வந்து அந்த மாதிரி அப்படி தான் நீங்கள் வந்து விட்டமின் டி வெயிலில் கிடைக்கிது இலவசமாகவே. அது இதெல்லாமே வந்து நம்மளுக்கு உடம்புக்கு தேவை. நான் இன்னும் நுண்ணூட்ட சத்துக்கள் நிறையா தேவைப்படுது. அது எது எதில் கிடைக்கும், என்னென்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஓரலாக உங்களுக்கு நான் தரேன். உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு சூப் ஐட்டம் இருக்குது, ஒரு ஜூஸ் ஐட்டம் இருக்குது. அது நாளைக்கு லிங்க்கில் உங்களுக்கு நான் தரேன், சரிங்களா? இந்த சுகர் வந்து சர்க்கரை நேரடியாக சாப்பிட்றதுனால நம்மளுக்கு அதிகமாக வராதுங்க, மாவு சத்து எடுத்துக்கிறனால தான் வரும்.
ரெண்டாவது, அவங்கவுங்க உடம்புக்கு வர்ற சுகருன்னு பொதுவில் சுகர். ஆனால் அந்த சுகரே இப்போ லாஸ்ட்டாக நான் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். வீடியோ போடுறதுக்கு முன்னாடி அதில் எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு இது என்னென்னா, அந்த நான் அந்த இவரை அவங்களோட அட்டாச் பண்ணுறவங்களுக்கு அவர் சொல்கிறது என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் உடம்பு என்ன தன்மையில் இருக்குது, அதாவது பித்தத்தன்மையில் இருக்கா, கபத்தன்மையில் இருக்கா, அப்புறம் வாதத்தன்மையில் இருக்கா, இது மூணும் தெரிஞ்சுட்டு பித்தம் கபம் ரெண்டும் சேர்ந்துருக்கும், வாதம் கபம் சேர்ந்துருக்கும். அப்படி கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மெடிசன் எடுத்திங்கன்னா நல்லா 100% க்யூர் ஆயிரும் எல்லா வியாதியுமே. அதாவது உடம்புக்குள்ளார வர வியாதி. இந்த கை கால் உடஞ்சிருச்சு, திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இல்லை நம்ம மேலேருந்து கீழே வந்து கை உடச்சிக்கிட்டோம் கால் உடச்சிட்டோம்னா அதுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும், கட்டு போட்டு அதை ரெடி பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு டயத்தை பொறுத்து கட்டு போட்டுக்கலாம். இப்போ கூட என்னமோ சைனாவில் ஒரே பேஸ்ட்டை ஒட்டி உடனே எலும்பை ஒட்ட வைக்கிறாங்களாம். அதை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் அவேர்னஸ் எனக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா. என் குருநாதர் கொடுத்துட்டாரு, அம்மா இதெல்லாம் வரப்போகுதுமா இனி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. இப்போ என்னன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை எடுத்துக்கணும். இந்த மாவுச்சத்து தான் அதிகமாக, அதாவது சாப்பாடுன்னு எனக்கு நான் ஒரு சோத்து மூட்டைங்க, எனக்கு நான் சாப்பிட்றது இவ்வளோ தான் இருந்தாலும் அதில் முக்கால்வாசி சோறு தான் இருக்கும் முதல்லலாம். அப்புறம் வந்து கோவம் வந்தாலும் நிறையா மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் நானே சாப்பிட்ருவேன். என்ன சாப்பிட்டேன்னு எனக்கே தெரியாது. இந்த பழைய மிச்சரு பழைய இது அதெல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்ருவேன் கோவத்தில். அது ஏன்னு எனக்கே தெரில. இப்போ என்னன்னா, எனக்கு நான் கொஞ்சம் வறண்டுருச்சு, தண்ணி குடிச்சுக்கிறேன். இப்போ என்னாச்சுன்னா, இந்த மாதிரி இந்த தண்ணி அடிக்கடி குடிக்கணுங்க, நம்ம டீஹைட்ரேட் ஆயிடுவோம். அப்புறம் வந்து அது ரொம்ப டேஞ்சரு. அப்புறம் சுகரை ஓரளவுக்கு கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டேன் நான். இனிமே தான் நான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா லோ சுகருக்கு கொண்டு வந்துட்டேன்னா அது ரொம்ப டேஞ்சர் ஆயிரும். அதனால அடிக்கடி டெஸ்ட்டு பண்ணிக்குவேன், மாதம் மாதம் டெஸ்ட் பண்ணிக்குவேன் இனிமேல். அப்புறம் இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்கணும். இந்த உடம்புக்குள்ளார இறைவன் இருக்காருங்க. நம்ம வந்தது எதுக்கு தெரியுங்களா? இந்த உலகத்தை சுற்றி பார்த்துட்டு இறைவன்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ண தான், அவர் காலடியில் போய் சேர்ந்துக்கிறதுக்கு தான் இங்கே வர்றோம். நம்மளுக்கு ஒரு குடும்பம் கிடைக்கிது, அப்புறம் வாழ்கிறோம், நிறைய பொருள் கிடைக்கிது, ட்ரெஸ்ஸு கிடைக்கிது, நகை கிடைக்கிது, எல்லாமே கிடைக்கிது. ஆனால் அது எல்லாத்துலேயும் ஓரளவுக்கு அனுபவிச்சுட்டு டிட்டாச்மெண்ட்டு அப்படியே விட்டுறணும், ஒரு ஸ்டேஜில் விட்டுறணும். அதை உணர்த்திற்கு தான் நோயே தர்றாரு கடவுள். அப்புறம் கடனை தர்றாரு. அப்புறம் அதை அப்போ வந்து நீங்கள் வந்து சந்தோஷப்படணுங்க. ஒரு கடன் வருது, ஒரு துரோகி நம்மளை வந்து ஏமாத்துறான் அப்படியெல்லாம்ங்கிறப்ப கொஞ்சம் அமைதியாக உட்காந்து யோசிக்கணும். ஏன் இதெல்லாம் வருது, கடவுள் ஏன் இதெல்லாம் தர்றாரு, நம்ம கடவுளோட குழந்தைங்க, நம்மளுக்கு ஏன் இந்த கஷ்டமெல்லாம் தர்றாரு அப்படிங்கிறப்ப தான் இதை திருத்தி இப்போ பாருங்களேன், கடவுள் துணை இருந்ததுனால தானே நான் பொழைச்சி வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். அப்புறம் நானும் இப்படி இப்படி போங்க, இந்த இப்படி போங்க அப்படி போங்கன்னு வழிகாட்டுறதுக்கு என்னைய ஒரு கை காட்டியாக பயன்படுத்திக்கிறாரு, கடவுள் பயன்படுத்திக்கிறாரு, நானும் சொல்லலை. அப்புறம் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு தெளிவான மனநிலையில் நீங்கள் வந்து இருக்கணும். நாளைக்கு வந்து ஒரு காய்கறி சூப் இருக்குங்க. அந்த சூப்பு பற்றி இது நான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ண அன்னைக்கு எனக்கு அந்த லிங்க் கிடச்சிது. அது ஒரு அபூர்வமான வீடியோங்க. ஏன்னா அவர் தன்னோட அப்பாக்காக யூஸ் பண்ணியிருக்காரு. நான் பேர் நாளைக்கு சொல்கிறேன். அப்புறம் வந்து அவங்க அப்பாக்காக அந்த அந்த சூப்பை யூஸ் பண்ணி 100 பேர்த்துக்கு 100 நாளுக்கு சாரி 100 பேர்த்த குணப்படுத்தி அதில் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் அதில் வந்து அளவுகளோடு கொடுத்துருக்காருங்க எல்லாமே. அதை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. எதேதோ வீடியோ பார்க்கறக்கு உருப்படியாக அந்த வீடியோ பார்க்கலாம் இல்லைங்களா? அப்படி அதுக்கப்புறம் உங்களால் செய்ய முடியாத பட்சத்தில் என்னைய மாதிரி நான் உடம்பு நல்லானதுக்கப்புறம் நான் அதை தான் செய்ய போகிறேங்க. நான் செஞ்சு என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு கொடுப்பேன். இலவசமாக கொடுக்குறேன்னா காசு கொடுக்குறேன்னான்னு தெரியல, ஆனால் நான் கண்டிப்பாக மற்றவங்களுக்காக அதை செய்வேங்க. வயசானவங்களுக்காகவும் அது தேவைப்படுற சின்ன வயசுக்காரங்களுக்காகவும் தருவேன். ஏன்னா அவங்களாம் வேலைக்கு போகிறாங்க, ஒழுங்காகவே சாப்பிட்றதில்ல. அதனால் அந்த சூப்பை நான் செஞ்சு தருவேன். அப்புறம் அந்த சூப்போட இதை பற்றி நாளைக்கு லிங்க் தரேன். அப்புறம் நெல்லிக்காய் ஜூஸை பற்றியும் நாளைக்கு லிங்க் தரேன் உங்களுக்கு, சரியா? நாளைக்கு வீடியோ அதுதான், ஒரு ஜூஸும் ஒரு சூப்பும், இதுதான் நாளைக்கு வீடியோ. நன்றி. என் குருநாதருக்கு பாதங்கள் நமஸ்காரம். அப்புறம் வந்து அப்பா என் குருநாதர்கிட்ட பேசுகிறேன். நான் ஏதாவது தப்போ தவறோ செஞ்சுருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஒரு ஆர்வம் கோளாறு தான், உங்களுக்கே தெரியும் நான் ஒரு ஆர்வ கோளாறுன்னு, என்னை மன்னிச்சிருங்க. நன்றிங்க.